ஹே திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா, ஹரிச்சந்திரன் போல இவ போய் பேச மாட்டா, கண்ணகிய போல இவ கோவப்பட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு, வர மாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே, அடியே வரவே மாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே. என்னது அண்ணாச்சி என்னமோ தலையில வச்சு எடுத்துட்டு வராரு, என்னவா இருக்கும்? என்னன்னு தான் போய் கேட்டு பார்ப்போம். ஒரே பண்டல் பண்டலால இருக்குது. என்ன அண்ணாச்சி, என்ன இது, எங்க எடுத்துட்டு போறீங்க?
யாருமா இது போற வர வழியில ஆட்டம் பாட்டம் போட்டு இருக்கிறது?
அண்ணாச்சி அண்ணாச்சி, நான் தான் சின்ன பொண்ணு.
அட சின்ன பொண்ணா? ஏமா சின்ன பொண்ணு, கொஞ்சம் வழி விடு, ரொம்ப வெயிட்டா இருக்குது, நான் தூக்கின்னு போகணும்.
என்ன அண்ணாச்சி இது வெயிட், என்ன இது மூட்டை மூட்டையா இருக்குது?
அட இது எல்லாமே பால் பவுடருமா.
பால் பவுடரா? பால் பவுடர் ஏனே இங்க எடுத்துட்டு வந்து போடுறீங்க?
சின்ன பொண்ணு, நான் உன்கிட்ட ஒண்ணு ரகசியம் சொல்றேன், இதை நீ யார்கிட்டயுமே சொல்லாத.
என்ன ரகசியமா? ரகசியம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். சொல்லுங்கண்ணே.
இந்த பால் பவுடர் எல்லாமே நான் பெரிய பெரிய ஹோட்டலுக்கெல்லாம் சப்ளை பண்ணுவேன். இதை வச்சுதான் அவங்க டீ காப்பி எல்லாம் போட்டு விற்கிறாங்க.
என்னென்ன சொல்றீங்க? இதை வச்சுதான் டீ காப்பி எல்லாம் போட்டு விக்கிறாங்களா? அப்ப மாட்டு பால் எல்லாம் போடுறது இல்லையா?
இல்ல சின்ன பொண்ணு, இதை வச்சுதான் எல்லாரும் காஃபி டீ எல்லாம் போட்டு விற்கிறாங்க.
சரி, அப்புறம் என்ன எடுத்துட்டு போறீங்க? இதையே நீங்க கொடுத்து விக்கலாம்ல.
அட நல்லாதாம்மா போயிட்டு இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்துட்டு ரைடு வராங்களாம். எல்லா கடையிலயும் வந்துட்டு எக்ஸ்பீரி ஆனது என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்து பொருள் எல்லாம் சரியில்லைன்னா சீல் வச்சிடறாங்களாம். அதுக்கு பயந்து தான் நான் எடுத்துன்னு குப்பையில போடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, கதை அப்படி போகுதா? சரி சரிண்ணே. எல்லா வேலையிலும் தான் ஃப்ராட் நடக்குதுன்னு பார்த்தா இந்த பாலிலையும் கலப்படமா நடக்குது. சரிண்ணே, இப்ப இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? இப்ப எடுத்துட்டு போறீங்களே, இதை எங்க எடுத்துட்டு போறீங்க?
இது எல்லாம் எடுத்துட்டு போய் குப்பையில போட போறேன். வேற என்ன பண்றது, வாங்கிட்டு வந்ததெல்லாம் வீணாவே போயிடுச்சு.
சின்ன பொண்ணுக்கு வந்துச்சு யோசனை, இதை வச்சு நாம ஏன் ஒரு புதுசா பிசினஸ் பண்ணக்கூடாது? ஏன்னா நீங்க எடுத்துட்டு போற பால் பவுடர்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துட்டு போயிட்டு யாருக்கும் தெரியாத இடத்துல போட்டுட்டு வந்துடுறேன்.
வேணாமா, உனக்கே தேவையில்லாத சிரமம், நானே எடுத்துட்டு போயிட்டு போட்டுறேன்.
அட என்னடா இது, இதை வச்சு நாம எதனா ஒரு தொழில் தொடங்கலான்னு பார்த்தா முடியாத ஆயிடும் போலயே. சின்ன பொண்ணு விடாத, இது எப்படியாவது வாங்கியே ஆவு. அப்பதான் நம்ம டீ காஃபி கடையெல்லாம் போட்டு பெரிய பிசினஸ் மேன் ஆக முடியும். ஏன்னா நீங்க கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாச்சும் ஏறி இருந்துச்சுன்னா அது உள்ள போட்டு விட்டுறேன். நீங்க வீட்டுக்கு போங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல சின்ன பொண்ணு, வீட்டு நானே எடுத்துட்டு போயிடுறேன்.
அட கொடுங்கண்ணே, உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டேனா என்ன?
சின்ன பொண்ணு, இது யாருக்கும் தெரியாத போட்டுடு, தயவு செஞ்சு. இப்ப யாருன்னா பார்த்தா கூட எனக்கு என்ன சொல்லிடாது என்ன.
நீங்க பயப்படாதீங்கண்ணே, நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி நான் எடுத்துட்டு போனோன்னு நீங்க யாருக்கிட்டயுமே சொல்லாதீங்க.
தெரியுமா சின்ன பொண்ணு, நான் வாரேன்.
சின்ன பொண்ணுனா கொக்கா. ஹா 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 ஹா. இன்னைக்கு இதை வச்சு ஒரு கலக்க கலக்க வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த ஊர் முழுக்க சின்ன பொண்ணுடைய டீ காபி தான். வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. ஆவின் பால், ஆரோக்கிய பால், நாட்டுப்பால், மாட்டுப்பால். எங்க கிட்ட வகை வகையான மாட்டுப்பால் இருக்கு, கழுத பாலும் இருக்கு, எருமை பாலும் இருக்கு.
என்னடி சின்ன பெண்ண, கழுத பால், மாட்டுப்பால், நாட்டுப்பாலா?
இழுவே வா வா வா, நாட்டுப்பால், மாட்டுப்பால், கழுதப்பால், எருமை பாலுன்னு எல்லா வகை பாலும் நம்ம கடையில இருக்கு, வந்து வாங்கிட்டு போ.
என்ன சின்ன பொண்ணு, எருமை பால் கூட உன் கடையில இருக்கா?
ஆமா, ஒட்டக பால் கூட இருக்கு.
என்ன ஒட்டக பாலா?
ஆமா, ராஜஸ்தான்ல இருந்து ஒட்டக பாலை ஸ்பெஷலா எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாம் உங்களுக்காகத்தான், வாங்கிக்கின்னு போங்க.
அடி போடி சின்ன பொண்ணு, ஒட்டக பாலை வாங்கி போய் நான் என்ன பண்ண போற சொல்லு? எனக்கு மாட்டுப்பாலே போதும்.
என்ன இப்படி சொல்லிப்புட்டீங்க? இருக்கிறதுலயே உயர்ந்த பால் எது சொல்லுங்க? ஒட்டக பால் தான்.
அடி ஆத்தாடி, என்ன இது ஒரே கேன் கேனா அடுக்கி வச்சிருக்க? என்னடி சின்ன பொண்ணு, can can எதுனா விக்கிறியா என்ன? அப்படின்னா எனக்கு ஒரு கேனை கொடு.
கத்திரிக்காய் மண்டை, இது ஒண்ணும் கேனு கிடையாது. கேனுக்குள்ள இருக்கிற பால், அதுவும் விதவிதமான வெரைட்டி வெரைட்டியான பால். ஆமா பால் தான். கழுத பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால், நாட்டுப்பால், எல்லா பாலும் இருக்குது. எருமை பால், ஒட்டகம் பால் கூட கிடைக்குது நம்ம கடையில.
என்ன பாலா? பால் கடையா போட்டிருக்க?
ஓனர் பொண்டாட்டி அண்ணாத்த டீ கடை தானே போட்டிருக்காரு. இந்த வாழை வாங்கி போய் டீயை போட்டு கொடுங்க. அப்புறம் பாருங்க கஸ்டமரு சும்மா பிச்சிக்குன்னு வருவாங்க.
அப்படியா சொல்ற? எனக்கு ஒன்றும் நம்பிக்கை வர மாதிரியே இல்லையே.
அட நம்புங்கக்கா, நான் பொய் சொன்னா கூட நீங்க எடுத்துன்னு போய் ஒரு நாள் போட்டு பாருங்க. மறுபடியும் மறுபடியும் என் கடைக்கே நீங்க எல்லாம் வந்து வாங்குவீங்க.
சின்ன பொண்ணே பொய் சொல்லாத, இந்த பாலெல்லாம் ஏது? உண்மையாவே இது பால் தானா இல்ல வேற எதனா கலந்து விற்கிறியா?
என்னடா இது கத்திரிக்காய் மண்டை கண்டுபிடிச்சிடும் போலயே, இது எப்படியாவது சமாளிக்கணும். என்ன ஓனர் பொண்டாட்டி, உங்களுக்கு என் மேல சந்தேகமா? இந்த பாலை உங்களுக்காக நான் மார்க்கெட்ல போய் தேடி தேடி வாங்கியாந்த தெரியுமா?
அப்படின்னா ஒண்ணு, பாலை திறந்து காட்டு, நான் பார்த்தாதான் நம்புவேன்.
சும்மா விடமாட்டா பழகுது இந்த நீல மண்டை. எங்கேயாவது இட்டுன்னு வந்து காமிப்போம், எடைய இருந்தே காட்டுவோம்.
என்ன சின்ன பொண்ணு யோசிக்கிற? பால் கேனெல்லாம் ஓபன் பண்ணி காட்டு, அப்பதான் நான் வாங்கிட்டு போவேன். ஆமா சரிதானே சின்ன பொண்ணு, நீ பாலை ஓபன் பண்ணி காட்டு, அப்பதான் நானும் வாங்குவேன்.
என்ன இது ரெண்டு பேருமே பால் கேனை ஓபன் பண்ணி காட்ட சொல்றாங்க, கண்டு கண்டு பிடிச்சாங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே. சரி, நம்ம தான் பால் பவுடரு ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு மாதிரி கலந்துருக்கோம்ல, எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு நாமளும் பார்க்கலாம். சரி சரி, ரெண்டு பேரும் வந்து பாருங்க.
என்னடி இது சின்ன பொண்ணு, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பாலை பார்த்ததே இல்லையே.
இழுவ நல்லா பாரு, எந்த மாதிரி பால்? பாலெல்லாம் நல்லா தான் இருக்குது, சுத்தமான பால். நீ வேணா நல்லா பாரு.
நல்லா தானே பாக்குறோம், பாலெல்லாம் ஒரே நீல கலர்ல இருக்குது.
என்ன நீல கலரா? எங்க எட்டி பாப்போம். அட கடவுளே, பால் பவுடர் கலக்கிறதுக்கு பதிலா பக்கத்துல இருந்த நீலத்தை எடுத்து கலந்து விட்டனே.
என்னடி ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டு கிடக்குறீங்க? பாலை ஒழுங்கா எட்டி பாத்தீங்களா இல்லையா? அதோ நான் வந்து பாக்குறேன். என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம் பால் எந்த ஊர்ல நீளமா இருக்கும்?
ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மை தெரிஞ்சா என்னை போட்டு டின்னு கட்டிடுவாங்களே. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சு இந்த இடத்த விட்டே ஓடிட வேண்டியதுதான்.
என்ன சின்ன பொண்ணு கேட்டுட்டு கிடக்கும், நீ பதிலே சொல்லாம அப்படி இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு கிடக்க. என்ன சின்ன பொண்ணு பதில் சொல்லு, கேக்குறோம்ல, எதனா ஏமாத்தி ஏமாத்தி விக்கிறியா என்ன?
அதே இழுவ, நான் ஏமாத்தி மாத்திலாம் விற்கல. இது எல்லாமே ஒரிஜினல் பால், தரமான பால்.
என்ன ஒரிஜினல் பால் தரமான பாலா? எந்த ஊரடி பாலெல்லாம் நீல கலர்ல இருக்கும்?
சரோஜாக்கா, இந்த பால் எல்லாமே நம்ம ஊர் ஆட்டுப்பால், மாட்டுப்பால், நாட்டுப்பால்லாம் கிடையாது. இது எல்லாமே ராஜஸ்தான்ல இருந்து எடுத்துட்டு வந்தது.
யார்கிட்டடி காது குத்துற? சின்ன பொண்ணு பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. என்னடி சின்ன பொண்ணு, என்ன பிரச்சனை? உங்க சத்தம் தான் ஊரு பூரா கேக்குது, அங்க இருந்து நான் இங்க ஓடியாரேன்.
என்னாச்சு சரோஜாக்கா, என்ன பிரச்சனை? என்னாச்சு? சின்ன பொண்ணு கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ இவளுங்களா, இவளுங்க சும்மாவே விட மாட்டாளுங்களே. சின்ன கதையா இருந்தாலும் பெருசாக்கிடுவாளுங்களே.
வாட்டி ஏக்கோ புஷ்பாக்கா, நீங்களே கேளுங்க. சின்ன பொண்ணு பாலெல்லாம் வச்சு வித்துன்னு இருந்தா, ஒட்டக பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால், நாட்டுப்பாலுன்னு விக்கிறா. சரி நாம போய் வாங்கலான்னு பார்த்தா பாலெல்லாம் நீளமா இருக்குது. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கிடக்கும், சொல்லவே சொல்ல மாட்றா. ஏக்கோ இவ பாலை ராஜஸ்தான்ல இருந்து எடுத்துட்டு வந்தாலாம். எனக்கு என்னவோ சின்ன பொண்ணு மேல சந்தேகமா இருக்குதுக்கா.
இதுதான் விஷயமா? சரி இருங்கடி, நான் கேட்டு என்ன ஏதுன்னு சொல்றேன். என்னடி சின்ன பொண்ணு, நீ பாலெல்லாம் பாத்திருக்கியா இல்லையா? நம்ம ஊர் சைடெல்லாம் பாலெல்லாம் வெள்ளையா இருக்கும். ஆனா நீ வச்சிருக்கிற பால் எல்லாமே நீளமா இருக்குது. எப்படி வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு?
ஏ நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, எங்க மாமா பெரிய பால் பண்ணையில வேலை செய்யறாருன்னுட்டு அவரு அமுச்சு கொடுத்தாங்க இது எல்லாமே.
தெரிடி, எங்க இருந்து அமுச்சு கொடுத்தாலும் பால் வெள்ளையாலாம் இருக்கும். நீ வச்சுக்கிற பால் ஏன் நீளமா இருக்கு?
ஏக்கோ, இவ ஏதோ பொய் சொல்ல பாக்குறா. இவ மேல எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குது.
புஷ்பாக்கா, நம்ம ஊர்ல தான் பால் எல்லாம் வெள்ளையா இருக்குது. இதுவே வெளி வெளி ஊர்ல வெளிநாட்டுல எல்லாம் பால் எல்லாமே ஒரு ஒரு பாலும் ஒரு ஒரு கலர்ல இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த பால் ராஜஸ்தான்ல இருந்து வந்துச்சு இல்ல, அதனாலதான் இந்த பால் எல்லாம் நீல கலர்ல இருக்குது.
போதுமாட்டி, சின்ன பொண்ணு விளக்கத்தை கொடுத்துட்டா. இந்த பால் எல்லாம் நீல கலர்ல இருக்குதுன்னா ராஜஸ்தான்ல இல்ல, அங்க இருந்து இங்க வந்திருக்கு. அங்க இருக்கிற மாடெல்லாம் நீல கலர் தான் பால் கறக்கும் போல.
ஏக்கோ, என்னக்கா சொல்றீங்க? நீல கலர்ல எந்த ஊர்ல பால் இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, அவ ஏதோ பொய் சொல்றான்னு நினைக்க.
என்னடி சின்ன பொண்ணு இதெல்லாம்?
புஷ்பாக்கா, என்ன நீங்க என் மேலேயே சந்தேகப்படுறீங்க? எல்லாம் உங்களுக்காக தானே ராஜஸ்தான்ல இருந்து நான் பால் வர வச்சு உங்களுக்கு சப்ளை பண்றேன். ஆனா நீங்க என்னையே சந்தேகப்படுற பாத்தீங்களா?
எல்லாரும் இருங்க இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க. இப்ப ராஜஸ்தான்ல இருக்கிற பால் தானே எந்த கலர்ல இருக்குதுன்னு உங்களுக்கு டவுட்டு. இப்போ அதை இங்க இருந்தே சரி பண்ணிடலாம்.
எப்படி வசந்தி, எப்படி சரி பண்ணுவே இங்க இருந்தே நீ?
என்னக்கா எல்லாரும் மறந்துட்டீங்களா? எங்க வீட்டுக்காரு எங்க போயிருக்காரு? ராஜஸ்தான்ல ஒட்டகமைக்க போயிருக்காரு. அவரை கேட்டா தெரிஞ்சு போயிருது ராஜஸ்தான்ல பாலெல்லாம் வெள்ளையா இருக்கா நீளமா இருக்கான்னு.
அட ஆமா, மறந்தே போயிடுச்சு. அண்ணனுக்கு போனை போடு வசந்தி.
ஐயோ, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிட்டு போலியே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
ஆமாண்டி வசந்தி, நீ மொத போனை போடு அண்ணனுக்கு.
என்னடி வசந்தி, ரிங்கு போகுதா? தம்பி எடுத்தாரா? இல்லக்கா, ரிங்கு போகுது, அவர் போனே எடுக்க மாட்டாரு.
அட கடவுளே, போனக்கின எடுத்தா என் நிலைமை என்ன ஆவறது?
ஏக்கோ, போனை எடுத்துட்டாக்கா, போனை எடுத்துட்டாரு. அப்படியா? அப்படின்னா கேளு கேளு, சீக்கிரமா கேளு.
இவ எதுக்கு இந்த நேரத்துல போன் பண்றா? எடி குடும்பக்காரச்சி, என்ன வேணும்? என்ன பணம் கிடந்தா போட்டு விட்டல, மறுபடியும் எதுக்கு போன் பண்ற? மரியாதையா போனை வச்சு கொடு, இல்லைன்னா இங்க இருந்து கள்ள தூக்கி போட்டு அங்க வந்து மண்டே பொழத்துக்கு சொல்லிட்டேன்.
ஏங்க இருங்க, போனை வச்சுக்கூடாதீங்க. உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும்.
இன்னும் என்ன இருக்குது கேக்குறதுக்காக ஒரே மட்டும் அங்க இருந்து எனக்கு தள்ளி விட்டல. பண்ண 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 பண்ணன்னு பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்குது. மொபைலே நான் மட்டும் அங்க வந்த ரெண்டு சப்டி சப்டுன்னு எங்கன்னா போய் சொருவிக்க பாத்துக்க நீ.
ஏ சோடா புட்டி, ஒரு நிமிஷம் இரியா, உங்ககிட்ட நான் என்ன கேட்க வரேன்னு முதல்ல கேட்டுக்க.
என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே பயமா இருக்கு. இந்த நாலு முடிக்கு வேற வேலையே இல்ல.
என்னன்னு சொல்லிட்டி சொல்லி தொலை.
என்னடி நாலு முடி பேசுற? ஸ்பீக்கர்ல போடு, அண்ணன் என்ன பேசுறான்னு எல்லாரும் கேட்கலாம்ல, ஸ்பீக்கர்ல போடு.
என்னங்க நீங்க ராஜஸ்தான்ல ஒட்டகம் மேய்க்கிறீங்கல்ல, அங்க இருக்கிற பாலெல்லாம் வெள்ளையா இருக்குமா இல்ல நீளமா இருக்குமா?
இது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் வேவாத வெயில விலோல் போட்டு கிடக்குறானே, அங்க இருந்து போன் பண்ணிக்கின்னு பால் வெள்ளையா பால் பச்சையா பால் நீளமா நீங்க கேட்டுருக்க. ஆய முடிக்கணும் போன பை, இல்லைன்னா அங்க வந்து மெரிச்சு போடுவோம் மெரிச்சு.
என்னக்கா அந்த மனுஷன் போன பேச்சு இருக்கும் போதே இப்படி கட் பண்றாரு? என்னடி வசந்தி, உன் வீட்டுக்காரர் நினைக்கும் போது எனக்கே கோவமா வருது. அதுக்கு என்ன பண்றதுக்கா, அந்த மனுஷன் எப்பவுமே இப்படிதான். அதுக்கு தான் அங்க திருத்தி விட்டேன்.
நீங்க எல்லாம் ஒண்ணு கவனிச்சிங்களா கவனிக்கல? அதுல இருந்து நான் ஒண்ணு கவனிச்ச, பாலெல்லாம் கருப்புன்னு சொன்னாரு. என்னடி இதெல்லாம், நீ என்ன லூசானி? பால் நீளமா கிடக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இவ்வளவு கலரும் பண்ணிட்டு கிடக்கோம். இதுல வேற கருப்பாமே கருப்பு.
நான் சொன்னதை நீங்கெல்லாம் யாரும் நம்பலல்ல பாத்தீங்களா? நம்ம ஊர்ல மட்டும்தான் பாலெல்லாம் வெள்ளையா இருக்கும். மீதி வேற வேற ஊர்ல எல்லாம் ஒவ்வொரு நேரமும் இருக்கும். பாலெல்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நேரமா இருக்கும்.
சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நேரமா தான் இருக்குமா என்னவோ.
அட ஆமாக்கா, நான் என்ன உங்களுக்கு பொய்யா சொல்றேன்? உங்களுக்காக தானே நான் அங்க இருந்து இங்க எடுத்துட்டு வந்து விக்கிறேன். நான் எப்படிக்கா உங்களால ஏமாத்தி விப்பேன் சொல்லுங்க?
பாத்தீங்களாடி, பாத்தியா சரோஜா, நம்மள சின்ன பொண்ணு ஏமாத்த மாட்டான். வெளியூர்ல எல்லாம் பாலெல்லாம் ஒரு ஒரு நேரமும் இருக்கும் போல. அதான் அவ நீல கலர்ல பால் விக்கிறான். அதை போய் நம்ம சந்தேகம் மட்டுமேடி.
நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். பாலெல்லாம் வெள்ளையா தான் இருக்கும். இப்ப கூட அண்ணன் கருப்பால இருக்குதுன்னு சொன்னாரு, நீ நீளமான வச்சிருக்க.
என்ன சரோஜாக்கா, இது கூட உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலையா? கருப்பா இருக்கும்போது நீளமா இருக்காதா என்ன?
போங்கட்டி, நீங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணு சொல்லி என்ன குழப்புறீங்க. என்னைக்கா இருந்தாலும் உண்மை ஒரு நாளே வெளியே வரத்தான் போகுது.
அப்பாடா, எப்படியோ இவளுங்கிட்ட இருந்துனா தப்பிச்சிட்டேன் இன்னைக்கு. இல்லைன்னா என்னை போட்டு நல்லா வெளுத்து வாங்கியிருப்பாளுங்க.
சரி சின்ன பொண்ணு, அதான் இப்ப எல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்ல, உன் பிசினஸ நீ டெவலப் பண்ணு.
சரிங்கக்கா, சரி சரி.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன பொண்ணு, இன்னைக்கான பேரு ஊரெல்லாம் அப்படியே படிச்சு சொல்லிடு.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு நிறைய நான் வீடியோ போடுறேன். ஹாய் ரீகன், ஹாய் ராஜி, தூத்துக்குடியில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் அண்ணம்மா, ஹாய் பாலியலட்சுமி, மணப்பதில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. Hi Pavithra, hi Priya, hi Hemalatha, hi Linga Vignesh, திருநெல்வேலியில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் பெர்லின், ஹாய் மகிஷாலினி, மதுரையில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் புவனா, ஹாய் ஸ்ரீநிதி, வேதாரண்யம்ல இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் காமேஷ், ஹாய் கோபி, சென்னையில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் சரவணன், வேலூர்ல இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் தங்கராஜ், செங்கனம்ல இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் அக்ஷய், திருவண்ணாமலையில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஹாய் தங்கசாமி, ஹாய் சங்கீதா, அனுமருந்தம் ஊத்தங்கரையில இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க.
எங்களுக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு இதே மாதிரி உங்க ஊரும் பேரு சொல்லணும்னா மறக்காம எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சின்ன பொண்ணு ட்வீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.